வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கௌதாரி எப்படி பிடிக்கிறதுன்னு பற்றி பார்க்க போகிறோம். அது நிலக்கண்ணியில் கௌதாரி எப்படி பிடிக்கிறதுன்னு பற்றி பார்க்க போகிறோம். இந்த நிலக்கண்ணி எப்படி செய்கிறதுன்னு தெரியணும்னா அது முந்தின வீடியோ பார்த்தீங்கன்னா அதில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த கௌதாரி பார்த்தீங்கன்னா வீடியோவுக்காக மட்டும்தான் பிடிச்சேன், அப்புறம் காட்டில் விட்டுட்டேன். கௌதாரி போன்ற அரிய வகை பறவைகளை தமிழ்நாடு அரசு பிடிக்கப்படாதுன்னு தடை பண்ணியிருக்கிறாங்க. அதனால் நாங்கள் இது ஒரு வீடியோவுக்காக மட்டுமே பிடித்து பின்பு காட்டில் விடப்பட்டது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் பார்க்கலாம். இப்போ வச்சுட்டு வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலாச்சு. இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. சரி வாங்க, இப்போ வச்சுருக்கிற காட்டுக்கு போய் பார்க்கலாம். ஜூம் பண்ணுற பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாவ், ஒரு கதுவேலி கண்ணீர் விழுந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க விழுந்து கிடக்குது. ஹாய்,